இன்றைக்கி Bigg Boss season 7ல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எபிசோடு தான். நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் பண்ணலை அப்படின்னா கூட அஃபிஷியலாக விசித்ரா வந்து அன்ஃபேராக எலிமினேட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டார். என்னதான் தெரியல, இந்த மாயாவை காப்பாற்றுறதுக்காக கமல் ஏன் இவ்வளோ தூரம் இறங்கணுமா, இல்லை Bigg Boss டீமும் இவ்வளோ தூரம் இறங்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம இந்த Bigg Boss ஷோவை பற்றி ஒரு நல்ல மதிப்பு வச்சுருந்தோம். ஓ, இதில் என்னென்னவோ இருக்குது போல இருக்குது, மக்களுடைய ஓட்டுக்களை வந்து மதித்து அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த Bigg Boss ஒஸ்ட்டு 7ல் தான் நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, தில்லாலங்கடி வேலை எவ்வளோ பண்ணுறாங்க இந்த Bigg Boss ஷோவில் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அங்கே இருக்க கண்டஸ்டண்ட்டும் நிறைய உண்மைகளை மறைக்கிறாங்க. இதில் பார்க்குற மக்கள் மட்டும்தான் முட்டாளாக இருக்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா விசித்ரா டாப் 5க்குள்ளே போக வேண்டிய கண்டஸ்டன்ட் தான். அவங்களுக்குள்ளே எவ்வளோ மன வேற்றுமைகள் இருக்கலாம், நம்ம கூட பேசியிருந்திருப்போம், அவங்களுக்கு சாதகமாகவும் பேசியிருந்திருப்போம், பாதகமாகவும் பேசியிருந்திருப்போம். இருந்தாலும் அவங்க வந்து இந்த மாயா கேங்கில் சேர்ந்ததை தவிர்த்து, Dinesh ஐ வந்து திட்டினதை தவிர்த்து அந்த அளவுக்கு வேறு பெருசாக செய்துட்டேன் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இந்த மாயா பூர்ணிமா மாதிரி பண்ணதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அவங்க வந்து டிசர்விங் பர்சன் தான். டாப் 5க்கு போகிறதுக்கான டிசர்விங் அவங்களுக்கு இருக்க தான் செய்தது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன தான் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. கீழே மாயா தரை தட்டிட்டு கிடக்குது, அதுக்கு மேலே Vijay Verma கொஞ்சோண்டு மேலே இருக்கான். இவங்க ரெண்டு பேரையும் தானே எலிமினேஷன் பண்ணியிருந்திருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு Archana, ரெண்டாவது மணி, மூணாவது Dinesh, நாலாவது விசித்ரா. நாலாவது பொசிஷனில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க கண்டஸ்டண்ட்டை எந்த தைரியத்தில் இவங்க வெளியேற்றினாங்க? அதுக்கு கமல்ஹாசன் நேற்று ஒரு ஷோ நடத்தினார் பார்த்தீங்களா, சாட்டர்டே எபிசோடு. அதில் பார்க்கும்போது எல்லாரும், அதாவது ஒரு கேள்வியை கேட்டு அவங்களை நோக்கி அந்த பதிலை கொண்டுட்டு வர்ற செய்கிற இது வந்து தன்மை வந்து யாருக்கு அதிகமாக இருக்குன்னா நம்ம கமல்ஹாசனுக்கு தான் அதிகமாக இருக்குது. இப்போ ரெட் கார்டு அங்கே வச்சுட்டாரு. நீங்கள் வந்து இந்த பர்சன் வெளியேறணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா உங்கள் கார்டை காட்டுங்கன்னா அங்கே இருக்கிறது ரெட் கார்டு மட்டும்தான். அப்போ என்ன அர்த்தம்? நீங்களே ரெட் கார்டை காட்டுங்க, நான் வந்து க்ளூ ஹிண்ட்டு தான் கொடுப்பேன், மற்றபடி நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பேரில் தவறு இல்லாத மாதிரி கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி ஒதுங்கி ஓடுறாரு. ஆக மொத்தம் கடைசியிலே அந்த விஷயத்தையுமே ரெட் கார்டு கொடுத்தது கண்டஸ்டன்ட் தான், நீங்கள் தான் கொடுத்தீங்க, நான் கொடுக்கல அப்படின்ட்டு ஒதுங்கிட்டார். அதே மாதிரி நேற்று ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த பணப்பெட்டியை யார் எடுத்திருந்திருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னும் போது எல்லாருமே ஜென்ரலாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, விசித்ரா அவங்க ஃபேமிலியாக இருக்கிறாங்க, சரி இது வரைக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு 97 டேஸ் வந்துட்டாங்க, அது மட்டும் இல்லாத அவங்க ஏஜ்டு பீப்புள் வேறு, அவங்க வந்து டிசர்விங், ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு இருந்தாங்க. முதல்ல எப்படி இருந்தாங்களோ தெரியல, பட்டு பிரதீப் போனதுக்கப்புறம் பிரதீப்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதால் நிச்சயமாக பிரதீப்போடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து விசித்ராவை வந்து தூக்கி விட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படின்னும் போது அதுக்கு அதை அவங்க ரொம்ப நாள் வந்து அதை தற்காத்துக்கிட்டே வந்தாங்க அந்த விஷயத்த. அதுக்கப்புறமா மாயா கேங்கில் சேர்ந்த பிறகு தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் வந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன பண்ணுறாருன்னா, விசித்ரா விசித்ரான்னு எல்லார் வாயிலேருந்து வரணும், மாயான்ற வார்த்தை வந்துடக்கூடாதுன்றதுல கவனமாக ஒரு கேள்வியை போடுறாரு. இந்த பணத்தை எடுத்துகிட்டு யார் போயிருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த ரீசனுக்காக தான் எல்லாருமே சொன்னாங்களே தவிர மற்ற எந்த ரீசனும் கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும், பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். கமல்ஹாசனுக்கு மட்டும் தெரியாத போயிடுச்சா? ஒன்றுமே புரியல. ஏன்னா நாளைக்கு அன்ஃபேராக நீங்கள் எவிட் பண்ணிட்டீங்க, இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் காரி துப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது அதுக்கு நம்ம பலியாடா ஆகக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறார் கமல்ஹாசன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாயா பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்பு நடிக்கும். எப்போ பாரு அவர் கேட்குறாரு, எது இருந்தாலும் சரி, யார் எலிமினேஷன் ஆவீங்க? நானாக தான் சார் இருக்கும், நீ தான் இருக்கும், இல்லை நீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் பணப்பெட்டி எடுத்துருக்கலாம், நானே எடுக்கலான்னு பார்த்தேன் சார் அப்படின்னு எப்படி தான் பச்சையாக நடிக்கிறாளோ தெரியல. அதையும் பார்த்துட்டு அப்படி ஒரு ஆனந்தமாக ஒரு சிரிப்பு கமல்ஹாசன் சிரிப்பார் பாருங்க, அப்படி எரியும் அவர் மூஞ்ச பார்க்குறதுக்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த பணப்பெட்டி மேட்டர்லேயே நிறைய விஷயங்கள் வந்து தில்லாலங்கடி வேலை ஓடிட்டு இருந்தது. பூர்ணிமாவுக்கு பணப்பெட்டி போக வேண்டிய அவசியமே கிடையாது, பூர்ணிமா 2 லட்சத்துக்கு கூட தகுதி கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அங்கே ஒரு சகுனி வேலையை தவிர எந்த கேமும் அது வந்து கிழிச்சிடலை. இருந்தாலும் 16 லட்சம் கொடுத்து அனுப்புகிறாங்கன்னா அதில் வந்து டீலிங் தான். இவளுக்கு வந்து பிஆர் டீம் செட் பண்ணி ஓட்டு போட வைக்கணும் அப்படின்றதுக்கு. அதுக்கு தான் அந்த அம்மா மறுநாள் 1.5 டன் ஏசி நான் வந்து கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டுலாம் வந்து கோடு வேர்டு விட்டாங்க. என்னதான் நீ கோடு வேர்டு விட்டாலும் சரி, மக்களே இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து ஓட்டை அதிகமாக போடுங்க. ஏன்னா இந்த தரை தட்டி நிற்கிற கப்பல் தட்டு தடுமாறி கூட மேலே வரக்கூடாது. சேனல் வந்து எவ்வளோ பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து கரிய பூசின மாதிரி பண்ணணும் அப்படின்றது தான் மக்கள் தரப்புலேருந்தே சொல்லப்படுறதா இருக்குது. இந்த மாயான்ற அந்த மாய வலையில் இன்னும் இந்த செவுரு எத்தனை பேரை தான் கவ் வாங்க போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பேரை இந்த எவிக்ஷன் ஆன அத்தனை பேரும் மாயாவை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் எவிக்ஷன் ஆகியிருக்காங்க. உள்ளே வந்தவங்களில் கூட இந்த 2 பேரும் அனன்யாவும் சரி Vijay Verma வும் சரி மாயாவுக்கு சொம்பு தூக்கணும் அப்படின்ற அக்ரிமெண்ட்டோட தான் அந்த டீலிங்கோட தான் உள்ளே வந்தது. நேற்று வரைக்கும் கூட அந்த அவனை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. அந்த சொம்பு தூக்கி சாரி அண்டா தூக்கி Vijay Verma என்ன சொல்கிறான்னா, மாயா தான் சார் அவனும் அவன் மூஞ்சியும் அவன் நீ டேய் நீலாம் அவனை ஆம்பளையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. சூடு சொரணை எதுவுமே இல்லாத ஒரு பொம்பளைக்கு வந்து அதுவும் இல்லாத சகுனிக்கு வந்து சொம்பு தூக்குறான்னா அப்போ அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் அப்படின்னு தான் நமக்கே தோணுது. அந்த மாதிரி கேரக்டர்லாம் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம லைஃப்பில் ஒரு 10 கிலோமீட்டர் சர்க்கிளில் கூட இருக்கக்கூடாது அளவுக்கு பார்த்துக்கிடணும் அப்படின்றது தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல ரொம்ப ஆண்கள் இனத்திற்கே ஒரு கேவலம் யாருன்னா இந்த Vijay Verma. பெண் இனத்துக்கே ஒரு சாபக்கேடு எதுன்னா இந்த மாயா பூர்ணிமாங்க. இதை தான் சொல்ல தோணுது. சோஷியல் மீடியாவே பற்றிட்டு எரியுது, unfair eviction அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்னுட்டு அசால்ட்டாக போயிட்டுருக்குறாங்க. சரி பார்ப்போம், இவங்களுடைய பாச்சா பழிக்குதா இல்லை மண்ணை கவுதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 1 வீக் தானே இருக்குது.